ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஜூலை மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்களுக்குள்ள நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில வந்து நடந்தே தீரும். இது அனைத்துமே கிரகநிலைகளின்படி கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவாங்க. இந்த சூழ்நிலையில இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்துல தான் தேவர்களின் குருன்னு சொல்லக்கூடிய குருவும் பார்த்தீங்கன்னா உதயமாகறாரு மிதுனத்துல. அதே போல சனி பகவான் மீனத்துல வக்ரமாக போறாரு. இதை தொடர்ந்து நமக்கு புதனுடைய பயிற்சி, சூரியனுடைய பயிற்சி, சுக்கிரனுடைய பயிற்சி அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகள் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே மாறும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். எல்லா ராசிக்குமே தாக்கங்களை கொடுக்கும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளையும் கொடுக்குது. அந்த வரிசையில் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதமானது கவனமாக இருக்கணும் அப்படின்னு தாங்க உங்களுக்கு அறிவுறுத்திருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தினுடைய ஏழாவது இடத்துல சனியினுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றதுனால நிச்சயமாக சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கண்டக சனியானது நடந்துகிட்டே இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு வரும் போகும், எல்லாமே வந்து கலந்து தாங்க இருக்கும். மேலும் புதிய நண்பர்களிடத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அளவு கடந்த அன்போ அல்லது அளவு கடந்த நட்போ உங்களுக்கு இந்த டைமில் ஆபத்துகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் யாருக்காகவும் நீங்கள் ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ணாதீங்க. ரெக்கமெண்ட் பண்ணுறதை முதல்ல விட்டுடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் யாருக்காகவே ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரையுமே நம்ப வேண்டாம், யாருக்காகவும் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் எப்போதும் போல் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்துட்டு வாங்க. தேவையில்லாத செலவுகள், அலைச்சல்கள் இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் மற்றவங்களுடைய வேலையை உங்களுடைய தலையில் நீங்கள் கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிற மாதிரி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நிச்சயமாக இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
ரெண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வை வந்து கிடைக்குது. ஸோ குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அந்த இடம் அதிர்ஷ்டமாகுது. ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ, வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, இப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலையும் உங்களுக்கு பணவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உங்களுக்கு டிலேவாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கத்தான் போகுது. நாலாவது இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்க போக நேரம் அப்படிங்கும் போது வீடு மாற்றம், இடம் மாற்றம், இந்த போன்ற சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து உருவாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேற எங்கேயாவது போகலாமா அப்படின்ற அளவுக்கு எண்ணங்களானது உருவாயிடும். அது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒரு நிலையோடு தான் உள்ளே போவீங்க. என்ன பிரச்சனை இன்னைக்கு நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கவலையோடு தான் நீங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மென்மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. பன்னிரெண்டாவது வீட்டு அதிபதி பதினொன்றில் வந்து வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்குது. பொருளாதார நிலையிலையும் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். ஸோ பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய வார்த்தைகள் இதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா முன்னாடி சொல்லிட்டேன், அளவு கடந்த அன்பும் அளவு கடந்த நட்பும் உங்களுக்கு ஆபத்துகளை நிச்சயம் இந்த டைமில் கொடுக்கும் அப்படின்னு. ஸோ தேவையில்லாமல் யாருடையும் வந்து நீங்கள் உங்களுடைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. குறிப்பாக பர்சனலை வந்து யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ண வேணாம். உங்களுடைய வேலைகளை நீங்களே வந்து செய்யறதுக்கு பாருங்கள். பெரும்பாலும் இந்த டைமில் கன்னிராசி நேயர்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் அப்படின்னா பெரிய அளவில் கிடையாதுங்க. நமக்கு தேவையானதை சின்னதாக வாங்கினாலுமே அது நம்மளுடைய அசட்டில் தான் வந்து சேரும். ஸோ இந்த டைமில் முதலீடுகள் செய்ய நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து மாதிரி தான். ஏதாவது புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தேவையான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இவ்வளோ நாளாக அதை செய்ய முடியாமல் இருந்திருந்தாலுமே இப்போ வந்து செய்ய முடியும். உங்களுக்கு மனம் நிறைவாக வந்து இருக்கக்கூடிய ஒரு டைம் தான். அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றதுனால வீடு வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இல்லை இடம் வாங்குறதோ இது மாதிரிலாம் நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பணத்தை வந்து சேமிக்கிறதுக்கான ஒரு வழிகள் அப்படின்னு தான் சொல்லணும். நிலத்தில் போட்டது எப்போதும் வந்து தப்பிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிலம் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். எவ்வளோதான் வந்து வேறு பொருட்களை வாங்கி வச்சுருந்தாலுமே கூட நிலம் தரக்கூடிய அளவுக்கு மதிப்பு வேறு எதுவும் தரது கிடையாது. ஸோ லேண்ட் வாங்கி போடுங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் வேறு ஏதாவது புதுசாக கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குன்னா கூட அது மாதிரியான பயிற்சிகளை கூட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா பயிற்சி பெறத்துக்குரிய ஒரு நேரமாகவும் இருக்குது. நடனம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ என்னென்ன ஆசைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த டைமில் பூர்த்திகள் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் உங்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால நிறைய அற்புதமான யோக அமைப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ஏன்னா குரு எந்த அளவுக்கு ஒரு சுபகிரகமோ அதே போல் சுக்கிரனும் சுபகிரகம்தான். சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நமக்கு நன்மைகளை மட்டுமே வந்து செய்வார். அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது கிடைக்க இருக்கு. சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இல்லாத தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போ தான் வந்து உங்களுக்கு வளரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே வந்து கிடைக்கும். அதே போல் கடன் கொடுத்தவங்க கடனை வந்து திருப்பி கேட்பாங்க. அது மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த டைமில் இருக்குது. அதனால் அதுக்கும் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ பெயர், புகழ், அந்தஸ்து, திடீர் அதிர்ஷ்டம் இது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சொல்லப்போனால் கன்னிராசி நேயர்களுக்கு பண வரவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்றதுனால உங்களுடைய கையிருப்பும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் வேற சுக்கிரன் வீட்டிலேயே வந்து இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? வலுப்பெற்று இருக்கிறாரு. அதனால் உங்களை நீங்களே வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் எண்ணங்களும் இப்போ வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சுக்கிரனே பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்கும் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுக்கிரனுடைய வீட்டிலே வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் வலுவாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய உங்கள் மேலே உங்களுக்கே வந்து அதிகமான ஒரு நம்பிக்கை இருக்கும், மன உறுதி கிடைக்கும். உங்களுடைய பர்சனாலிட்டியை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் வந்து செய்வீங்க. ஸோ இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். அதாவது நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளுடைய முகத்தை வைத்தே கண்டுபிடிக்க முடியும். யார் ஒருவர் யாரை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்களோ அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க என்ன நிலையில் அவங்க இருக்காங்க அப்படின்றது. ஸோ அதை தான் பெரியவங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய சூழ்நிலைகள் நம்மளுடைய முகத்தில் கண்டிப்பாக வந்து பிரதிபலிக்கும். அதே மாதிரி தான் கன்னிராசி நேயர்கள் இந்த டைமில் உங்களுடைய தோற்றத்தில் நீங்கள் நிறைய கவனங்களை வந்து செலுத்துவீங்க. நல்லா வந்து தோற்றத்தில் வந்து மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களில் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அலைச்சல் இருக்குது. நண்பர்கள் வியாபாரத்திலலாம் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் பண்ணுற மாதிரி இருக்குது. கோபப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தே ஆகணுங்க. நிதானம், பொறுமை இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த காலகட்டங்களில் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஸோ வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்லாம் வேலை இல்லாதவர்கள்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு முதல் முயற்சியிலே வெற்றிகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், லாபங்கள் இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பயன்படுத்த பாருங்கள். மேலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க புதன்கிழமைகளில் நரசிம்மர வழிபாடுகள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்கள் முழுக்க ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு கலராக இருக்குது. இந்த ஆடையை வந்து அணிஞ்சிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான ஒரு மீட்டிங்கோ அல்லது முக்கியமான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா அந்த டைமில் இது மாதிரியான கலர் ஷர்ட்டை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.